முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி ஞானிகளிடம் எப்படி உருகி தியானிக்க வேண்டும் என்பதை பற்றி துறையூர் ஓங்காரக்குட்டில் ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க அப்போ அசைவ சாப்பிடக்கூடாது அசைவ சாப்பிடக்கூடாது என்ற உணர்வு தானே ஊட்டப்படும் ஊட்டு வரையில் நீ அந்த இடத்துல தான் இருக்க நீ பிறக்கதான் அந்த உணர்வு உனக்கு வர வேண்டும் அதுதான் உன் உபாயம் உணவு சாப்பிடும்போது என்ன பாவம் செய்தோன்னு தாயே இந்த உணவை சுவைச்சு சாப்பிட்டுருக்குறேன் என்னையே கெடுத்துக்கிறேன் நான் நானே முன்னுமே மிச்சம் நச்சு தேகம் விஷத்தேகம் உள்ளவன் நான் மறுபடியும் விஷத்தை சுவைத்து சாப்பிடுகிறேனே நீ என்ன நான் செய்த பாவம் என்னையா உனக்கு நான் பாவம் சென்றேன் நீ எனக்குறா பாவம் செஞ்சேன் நீ செய்த பாவம் சுவைச்சு சாப்பிட்டுருக்குறேன் அதுக்கு உடனால் விடுபட முடியல ராமணி சாமிகளே இந்த கொடியை இருந்து நான் அடியுடன் விடுபடக்கூடாதோ நீ எல்லாம் மிகப்பெரிய கருணை உள்ளவராச்சே கருணை உள்ளே ஆசானாச்சு நீ எனக்கு அந்த உணவை எனக்கு அந்த உணர்வு தரக்கூடாதோ இதை கண்டு நான் வெறுக்கக்கூடாதோ இது மேலும் என்னை பாவப்படுது என்னை பாவப்படுத்தக்கூடிய அந்த உணவை நான் வெறுக்கக்கூடாதோ வெறுத்து ஒதுக்கக்கூடாதோ அதுமீது எனக்கு கசப்பு வரக்கூடாதோ நீ அருள் செய்யக்கூடாதோ என்று கேட்டால் பயப்படாத மகனே இப்படிதான் நான் உதவி செய்கிறேன் என்று ராமலிங்கசாமி சொல்வார் இன்னும் எனக்கு கருணை வரவில்லை இன்னும் கொலை செய்து நாட்டம் கொள்ளுகின்றேன் புலால் உண்ணுகின்றேன் இந்த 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 இது போன கொனைக்கட்டு உடனே ஏற்றுக்கொள்வாய் ஏன்னா ஏற்றுக்கொள்வேன் நான் உன்னை இப்படியெல்லாம் இருந்தவர்களாக எல்லாருமே எல்லாம் அப்படி தான் பிடிக்க வேண்டிய இடத்தை பிடிச்சிட்டான் உண்மை கடவுளாகிய கருணையே நேர்ந்த கடவுளாகிய ராமலிங்க சாமியை திருடிய பற்றினால் புலால் உண்ணுகின்ற பழக்கம் பொடிபொட்டு போகும் ராமலிங்க சாமிகளே இந்த பாவியூர் பார்வை பார் என்றால் உயிர்கொலை செய்து நாட்டம் வராது ராமலிங்க சாமியிலே இன்னும் பொல்லாத வறுமையினை வாட்டி வதைக்கிதையா நீ தான் அருசேனா வேற வறுமை தீரும் இன்னும் எனக்கு மற்றவன் மதிக்க மாட்டுகிறேன் நீ எல்லோரும் மதிக்கின்றாய் சாதாரண பன்றியா எந்த ஜீவராசிகளுக்கும் கருணை காட்டுகிறாய் நான் மனிதனையே மதிக்க மாட்டுகிறேன் அவன் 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 தாழ்ந்தவன் அவன் கல்வி இல்லாதவன் மடையன் பிறர் மதிக்கவே எனக்கு தெரியல பிறர் மதித்தால் அவன் நல்லவன் என்று சொல்வான் என்னை அவனை பிறர் மதிக்க மாட்டுகிறேன் அவன் என்ன தன்மை உள்ள இன்ன தன்மை உள்ளவன் என்று இன்னும் பேதம் பேசுகிறேன் இதிலிருந்து அடியொன்று விடுபட வேண்டும் எல்லோரையும் மதிக்க வேண்டும் எல்லா மக்களையும் எல்லா உயிரினங்களையும் கடவுளின் பிள்ளைகளாக நினைக்க வேண்டும் உயிரினங்களை பார்க்கும்போது கடவுளை நான் எல்லாம் உள்ள இயற்கை கடவுளை பார்ப்பது போல் பார்க்க வேண்டும் அசிவத்தின் சிவத்தின் சிவஸ்வரூபமாக நான் காண வேண்டும் வித்தியாசமாக எனக்கு தெரிகிறது அதுலேருந்து அடுவா விடுபட வேணா கேட்க வேணும் ஆனால் இப்படி ராமலிங்கசாமிக்கு மாணிக வாசனை கேட்டால்தான் இது போன்ற பண்புகள் வரும் பிறர் மதித்தல் மனைவிட்டி பேசுதல் மன்னித்தல் அனுசரித்து செலுதல் இது போன்ற பண்புகள் வரும் இத்திருவர் துணை இல்லாமல் ஒருவன் மனமாசி நீங்காது